அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இந்த துன்யாவில் மனிதர்களாகிய நம்மில் பலருக்கும் பல தேவைகள் இருக்கின்றன. இன்னும் பலர் பல்வேறான சோதனைகளிலும் கஷ்டங்களிலும் மூழ்கி இருக்கின்றார்கள். இன்னும் சிலர் வெளியே கூறிக்கொள்ள முடியாத அளவுக்கு பிரச்சினைகளாலும் சூழ்நிலைகளாலும் இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான பதிவில் கூறப்போகும் விடயத்தை ஒரு முறையேனும் செய்து கொள்வதற்கு முயற்சிப்போம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா எம்முடைய வாழ்க்கையை பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பான். இதனை நம் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய விடயம். மேலும் அல்லாஹு தாலாவின் மீது முழு நம்பிக்கையினையும் வைத்து ஈமானுடனும் உறுதியுடனும் இந்த அமல்களை செய்து வருவதற்கு முயற்சியுங்கள். தொடர்ச்சியாக செய்து வருவதற்கு முயற்சியுங்கள். பல சகோதர சகோதரிகள் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம், அதாவது தொழில் பரக்கத் ஏற்பட வேண்டும், செல்வம் செழிக்க வேண்டும் என்பதுதான். துன்யாவுடைய வாழ்க்கையில் பணம் என்பது அவசியமானதொன்றாக இருக்கின்றது. எனது பண தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு அழகான திக்ரினை இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்வோம். இது தொடர்பான ஹதீஸினை முதலில் தெரிந்து கொள்வோம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பதாக இரண்டு நூல்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பைஹகி எனும் நூலிலும் திர்மிதி எனும் நூலிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறியிருக்கின்றார்கள் என்றால், அல்லாஹு தாலா சுவர்க்க புதையல்களிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வார்த்தையாக இது காணப்படுகின்றது. இந்த ஒரு வார்த்தையை ஒரு அடியான் கூறும் போது, கூறி கேட்கும் போது அல்லாஹு தாலா சந்தோஷம் அடைகின்றான். அது மட்டுமல்லாமல் நாங்கள் ஏழையாக இருந்தாலும், செல்வந்தர்களாக இருந்தாலும், தொழிலாளியாக இருந்தாலும், அரசனாக இருந்தாலும், யாராக இருந்தாலுமே ஒரு பெரிய நோய் கவலையோ கவலையின்றி எவருமே இல்லை.
தொன்னூற்றி ஒன்பது வகையான நோய்களுக்கான மருந்து இந்த திக்ரில் இருக்கின்றது. இதில் குறைந்தபட்ச நோய் எதுவென்றால் அதுதான் கவலையே ஆகும். கவலையிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான். இன்னும் சொல்லப்போனால் எழுபது வகையான தீமைகள் தடைகளிலிருந்து பாதுகாப்பான். அதில் ஒன்று வறுமை. வறுமையிலிருந்து நீங்கக்கூடிய ஒரு மகத்தான அமலாக திக்ராக இது காணப்படுகின்றது. இதனை ஓதி பல தேவைகளினையும் அல்லாஹ்விடம் கேட்க முடியும். மேலும் பொருளாதாரத்திலும் பரக்கத்தை ஏற்படுத்துகின்றது. அதில் முதலாவது திக்கர் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இதனுடைய பொருள் என்னவென்றால் அல்லாஹ்வின் உதவி இல்லாமல் யுக்தியும் இல்லை, சக்தியும் இல்லை. இது மிகவும் இலகுவான திக்ராக இருக்கின்றது. ஓதுவதற்கு தெரியாதவர்களாலும் ஓதிக்கொள்ள முடியுமான திக்ராகும். இன்ஷா அல்லாஹ் மஹ்ரீபுடைய தொழுகைக்கு பின்னர் குறைந்தபட்சமாக நூறு முறை ஓதுவதற்கு முயற்சியுங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மிகவும் நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கின்றீர்கள் என்றால் அதிகம் அதிகமாக இதை ஓதுங்கள். நூறு முறை மட்டுமே ஓத வேண்டும் என்பது கிடையாது. எத்தனை முறையேனும் ஓதிக்கொள்ளலாம். அதை ஓதிவிட்டு அதற்கு பிறகு சூரத்துல் வாக்கியா சூராவினை இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். தினமும் இந்த சூரத்துல் வாக்கியாவை ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹு தாலா எங்களுடைய வறுமையை நீக்குவான். ஒரு முறை இந்த சூறாவினை ஓதினால் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள வறுமையை நீக்கி பரக்கத் நிறைந்ததாக ஆக்கி அருள்வான். இந்த சூரா வாக்கியாவினை ஒரு முறை ஓதிவிட்டு அதே இருப்பில் இந்த சிறிய சூறாக்களையும் பத்து பிஸ்மில்களை கொண்டு ஐந்து சூறாக்களை ஓத வேண்டும். நிச்சயமாக வருமானத்தில், தொழிலில், செல்வத்தில், வசதிகளில் என அனைத்திலும் அல்லாஹ் பரக்கத்தை பொழிவான். மேலும் வாழ்க்கையிலும் பரக்கத் செய்வான். அவ்வாறு ஓத வேண்டிய சூறாக்களாக முதலாவதாக சூரத்துல் காஃபிரூன் என்று சொல்லப்படுகின்ற குல்யா அய்யுஹல் காஃபிரூன், இரண்டாவதாக இதாஜா நஸ்ருல்லாஹி என்று ஆரம்பிக்கப்படும் சூரத்துல் நஸ்ர், மூன்றாவது சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்லப்படக்கூடிய குல்ஹு அல்லாஹு அஹத் சூரா, நான்காவது குல் அஊது பிரப்பில் ஃபலக் சூரத்துல் ஃபலக் சூரா, ஐந்தாவது குல் அஊது பிரபின் நாஸ் என்று சொல்லப்படக்கூடிய சூரத்துன் நாஸ்.
இவ்வாறு ஒவ்வொரு சூறாவையும் ஆரம்பிக்கும் போதும் பிஸ்மில்லாஹ் கூற வேண்டும், முடிக்கும் போதும் பிஸ்மில்லாஹ் கூற வேண்டும். ஆகவே இந்த சூறாக்களையும் பத்து பிஸ்மில்களை கொண்டு ஓதி இறுதியாக இந்த மூன்றாவது அமலினையும் செய்து முடித்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதனை தினமும் செய்து வாருங்கள். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். அது மட்டுமல்லாமல் வியாபாரம் ஒன்றை நீங்கள் ஆரம்பிக்கின்றீர்கள் என்றால் இந்த பத்து பிஸ்மில்களை கொண்டு இந்த ஐந்து சூறாக்களினையும் ஓத ஆரம்பித்து விடுங்கள். அல்லாஹு தாலா அந்த வியாபாரத்திலும் பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பான், வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்துவான். நம்பிக்கையுடன் இந்த மூன்று அமல்களினையும் அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கையுடன் ஓதி பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் வெற்றியளிப்பான். மேலும் இதனை பற்றிய பதிவு ஏற்கனவே எம்முடைய யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பதிவிடப்பட்டுள்ளது. ஏனென்றால் இது அனுபவத்துக்குரிய ஒரு அமலாக காணப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.